வணக்கம், நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. நம்ம எல்லாருக்குமே வந்து சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் ஏதாவது ஒரு பொருள் வந்து வேணும், ஏதாவது ஒண்ணு அடையணும், ஏதாவது ஒண்ணு விருப்பமா இருக்கு அப்படின்னா இந்த ஒரு குணம் வந்து நம்ம கிட்ட கண்டிப்பா வந்து வந்துரும். அதாவது அது கண்டிப்பா அடைஞ்சே தீரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் இல்லையா? சோ அந்த டைம்ல நமக்கு இருக்கக்கூடிய ஒரு குணம் தான் பிடிவாதம். சோ இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். பிடிவாதம் அப்படிங்கிறது வந்து நம்ம யூஸ்வலா குழந்தைங்க கிட்டே பார்த்திருப்போம். சின்ன குழந்தைங்களாம் வந்து ஏதாவது ஒரு பொருள் அதை அடமெண்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த ரெண்டு குழந்தை, அதாவது ஒரு குழந்தை இருக்க வீட்டுல இது வந்து கூடுதலா இருக்கும். ஏன்னா ரொம்ப செல்லம் கொடுத்துருப்போம், அதுக்கு தகுந்த மாதிரி அதுவும் வந்து கேட்டதெல்லாம் எல்லாமே வாங்கி கொடுக்குறோம் இல்லையா? சோ அது வந்து அழுது அடம் பிடிச்சு பிடிவாதமா இருந்து ஏதாவது ஒண்ணு சாதிக்கும். இது வந்து அவங்க அப்பா மாதிரி பிடிவாதம், அவங்க தாத்தா மாதிரி பிடிவாதம், அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லியிருப்போம். அது சின்ன குழந்தையில ஓகே. ஆனா அந்த பிடிவாதம் அப்படிங்கறது வந்து அந்த குழந்தை வந்து அப்படி அழுத உடனே நம்ம வாங்கி தரோம் அப்படிங்கறத வந்து அது தெரிஞ்சிருச்சுன்னா எல்லா சூழ்நிலையிலையும் அதையே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும். சோ அதை வந்து நம்ம கண்காணிக்கணும். அதே மாதிரி ஒரு கட்டத்துல அது வந்து அழுதாலும் பரவாயில்ல, அடம்பிடிச்சாலும் பரவாயில்லன்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணோம்னா ஃபியூச்சர்ல, அதாவது பின்னாடி ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் பிடிவாதம்ன்றது மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்புறம் வந்து அது பெரிய பெரிய விஷயங்களுக்கெல்லாம் பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். சோ அதை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து பெரியவங்களுமே சில விஷயங்களை வந்து பிடிவாதம் பிடிப்பாங்க, அதையும் நம்ம பார்த்திருப்போம். அதாவது நமக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்க மனசுல இருக்கும். அதுக்காக அவங்க சில பிடிவாதங்கள்லாம், அதாவது பிடிவாதமா இருப்பாங்க சில விஷயங்கள்லாம். அது நமக்கு வந்து ரொம்ப இதுவா இருக்கும். அதே மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக, ஒரு முன்னேற்றம் சார்ந்த விஷயமோ இல்ல படிப்பு சார்ந்த விஷயமோ ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு பிடிவாதம் பிடிக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம கொஞ்சம் என்கரேஜ் பண்ணலாம், தப்பு இல்லை. அது நம்மளோட பிடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்திட்டு அவங்களுக்கு பண்ணலாம். சில சமயம் என்னன்னா அப்புறம் என்னன்னே தெரியாம, அதாவது நட்பு வட்டங்களையோ இல்ல வேற சில பிரச்சனைகளையோ போய் சூழ்நிலைகள்ல சிக்கிக்குவாங்க. சோ அந்த விஷயத்துல அவங்க வந்து பிடிவாதமா எனக்கு இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க இல்லையா? சோ நம்ம அதை வந்து அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணவே கூடாது. அதே மாதிரி பெரியவங்களுக்கு வந்து அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு வந்து நம்ம மதிப்பு கொடுக்கணும். சிலர் வந்து நான் சொல்றதுதான் சரி, நான் பண்றதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க இல்லையா? நான் அதாவது என்ன சொல்லுவாங்க, நான் பிடிச்ச முயலுக்கு வந்து 3 கால் அப்படின்ற மாதிரி நின்னுட்டு இருப்பாங்க. சோ அதுவும் வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்கள். அதே மாதிரி பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, அவங்க பேச்சுக்கு வந்து எதிர்மாறா பேசிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. அடமெண்ட் அப்படி சொல்லுவாங்க, அடங்காம இருக்கிறது, பிடிவாதம். சில சூழ்நிலையில நம்ம வந்து சூழ்நிலைகளை வந்து நம்ம வந்து என்ன சொல்லணும்னா பிளெக்சிபிளா இருக்கணும். சில பொருள் வந்து வாங்கி கொடுக்க முடியல, இல்ல குடும்பத்துல வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு அதை செய்ய முடியாத சூழ்நிலையில குழந்தைங்களோ இல்ல ஒரு ஸ்டேஜ்ல இருக்கவங்களோ அதை புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும். அந்த இடத்துல பிடிவாதம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. சோ இந்த பிடிவாதம் அப்படிங்கிறதுக்கு வந்து மருந்தே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது வாதம் அப்படிங்கிறது வந்து வாதம், பித்தம், கபம் இதெல்லாம் நம்ம உடம்புல சீரா இருந்தாதான் நம்ம உடம்பு வந்து ஹெல்த்தியா இருக்கும். அதே மாதிரி இந்த பிடிவாதம் அப்படிங்கிறதுக்கு வந்து வாதத்துக்கு மருந்து இருக்கு, பிடிவாதத்துக்கு மருந்து இல்லம்பாங்க. பிடிவாதத்துக்கு இருக்கு நம்மளுடைய அன்பு. இதனால நம்ம சின்ன குழந்தையில இருந்தே நம்ம கிராஜுவலா கொண்டு வந்துட்டோம்னா அவங்களோட ஃபியூச்சர் நல்லா இருக்கும், அவங்களால அவங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அந்த சூழ்நிலை வந்து நல்லா இருக்கும். சோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க.